அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயில், Hosur.
தண்ணீர் தொட்டியின் மத்தியில் லிங்கம். இந்த சிறப்பு தரிசனம் எங்கே கிடைக்கும்? கிருஷ்ணகிரி மாவட்டம் Hosur இல் உள்ள சந்திரசூடேஸ்வரர் கோவிலில் இந்த அதிசய காட்சியை பார்க்கலாம். மூலவர் சந்திரசூடேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். சந்திரன் வடிவ ஆபரணத்தால் சிவன் அலங்கரிக்கப்பட்டிருப்பதால் இந்த பெயரால் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள ஜலகண்டேஸ்வரர் லிங்கம் சிறப்பு வாய்ந்தது. மழை இல்லாத காலங்களில் இந்த லிங்கத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். இதை சுற்றியுள்ள தொட்டிக்குள் குடம் குடமாக நீரை நிரப்பி தெப்பமாக பக்தர்கள் வணங்குகின்றனர். இதில் நீர் வற்றிவிட்டால் மழை வராதாம். நீர் வடியாமல் இருந்தால் சில நாட்களில் மழை வந்திடுமா. கைலாலயத்திலிருந்து ஈசன் உடும்பு ரூபம் எடுத்து பூமிக்கு வருகிறார். வழியில் தவமிருக்கும் முத்கலர், உத்சாயனார் என்ற ரிஷிகள் தவ ஞானத்தால் வருவது ஈசன் என உணர்ந்து உடும்பை பிடிக்க முயற்சி செய்தனர். மரகதம், மாணிக்கம், நவரத்னம் பதித்த உடும்பை பிடிக்க அம்பாளும் முயற்சிக்கிறாள். ஆனால் அதற்குள் உடும்பு மறைந்து விடுகிறது. கோபமடைந்த அம்பாள் ரிஷிகளை சபித்தாள். அவர்கள் ஊமை செவிடனாகி விடுகின்றனர். அதன் பிறகு உடும்பு கிடைக்க அம்பாள் தவத்துக்கு செல்கிறார். அதன் பலனாக ஈசன் காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. கோயிலில் விநாயகர் ராஜகணபதி என அழைக்கப்படுகிறார். அஷ்டதிக் பாலகர்கள் இந்திரன், அக்னி, யமன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானியம் ஆகிய ஒவ்வொருவருக்கும் வாகனம் இருப்பது இந்த கோயிலின் சிறப்பு. ஈசனை வழிபட்டால் மன நிம்மதி கிடைப்பது உறுதி. ஆருத்ரா அபிஷேகத்தில் சிவனை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வில்வ மரத்தில் தொட்டில் கட்டி குழந்தை வரம் வேண்டுகின்றனர். வேலைவாய்ப்பு, கடன் தொல்லைகள் நீங்கவும் ஈசன் அருள் புரிகிறார். சுவாமிக்கு நல்லெண்ணெய், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீரால் அபிஷேகம் செய்யலாம். ஒவ்வொரு கார்த்திகை ஐந்து திங்கட்கிழமைகளிலும் சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் நடக்கிறது.
பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனன் சுவாமிக்கு அஷ்டகம் எழுதி அம்பாளுக்கு பூஜை செய்தது இங்கு சிறப்பு. அம்மன் மரகதம் போல் பச்சை நிறத்தில் இருப்பதை பக்தர்கள் அதிசயமாக பார்க்கின்றனர். மாசி பங்குனி தேர் திருவிழாவின் போது தமிழகம் தவிர தென் மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வர். சிவராத்திரி, ஆடிப்பூரம், கார்த்திகை தீபம், தைப்பொங்கலின் போது விசேஷ பூஜைகள் நடக்கும். பௌர்ணமி கிரிவலமும் சிறப்பாக நடக்கிறது.
இந்த திருக்கோயிலில் எம்பெருமான் சந்திரசூடேஸ்வரர் சுயம்பு ரூபமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இத்திருக்கோயில் உருவான அந்த விதம் எப்படி என்றால், பகவான் சிவன் தன்னுடைய ரூபத்தை உடும்பு வடிவமாக மாற்றிக்கொள்கிறார். அந்த உடும்பு வடிவத்தில் சந்திர வடிவம் இருக்கின்றது. அந்த சந்திர வடிவத்திற்குள்ள மரகதம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், அதுபோல் பண்ண பல வண்ண கற்கள் வந்து இருக்கு. இந்த ஒரு வண்ணமிகு அந்த உடும்பை பார்த்ததும் அம்பாள், மரகதாம்பாள், அம்பாளுக்கு வந்து அந்த உடும்பை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தோன்றுறது. அம்பாளுக்கு தெரியும் அந்த உடும்பானது சுவாமி தான் அப்படின்னு. இருந்தாலும் அந்த உடும்பா இருக்கும்போது அந்த உடும்பை புடிய சுவாமியை வந்து நம்ம பிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆசையோட தன் தோழிகளோட சேர்ந்து வந்து அந்த உடும்பை வந்து துரத்திண்டே வரா. பகவான் என்ன பண்ணுறாருன்னா, அம்பாள்கிட்ட மாட்டிக்காம அங்கே அங்கே அப்படி இப்படி மறைஞ்சு மறைஞ்சு விளையாட்டு காமிச்சுட்டே வராரு. இப்படி வரும்போது இந்த மலையில் ரெண்டு ரிஷிகள் தவம் பண்ணிட்டு இருக்கிறா, முத்கலர் உச்சாயினர் அப்படின்ட்டு. அவளுக்கு ஞான திருஷ்டியில் வந்து வர்றது வந்து சுவாமி தான் வராரு, பகவான் எம்பெருமான் தான் வராரு அப்படின்னு அவளுக்கு தெரியுது. ஒரு முனிவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு முனிவரை கூப்பிட்டு இந்த மாதிரி சுவாமி வந்து உடும்பு ரூபத்தில் வராரு, அந்த உடும்பானது நம்ம தொட்டு வணங்கலாம், அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆசையோடு அவர் வந்து அந்த இன்னொரு முனிவரை வந்து கூப்பிடுறாரு. அப்போது அந்த உடுமானது, அதாவது பகவான் எம்பெருமான் என்ன நினைக்கிறாருன்னா, ரிஷிகள்கிட்ட மாட்டின்டா அம்பாளுக்கு கஷ்டமாயிடும், அம்பாள்கிட்ட மாட்டின்டா ரிஷிகளுக்கு கஷ்டமாயிடும்னு யாருக்குமே இல்லாமல் பொதுவாக வந்து மறைஞ்சிடுறாரு. இந்த நிகழ்வை வந்து அம்பாளுடைய தோழி வந்து பார்த்துடுறா. அம்பாளோட தோழி பார்த்துட்டு அம்பாள் வரும்போது அம்பாள்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி இந்த ரெண்டு ரிஷிகள்னால தான் வந்து அந்த உடுமானது மறைஞ்சிருத்து அப்படின்னு. அம்பாளுக்கு ரொம்ப ஒரு கோபம் வந்துடுது. அம்பாளுக்கு கோபம் வந்ததும் சபிக்கிறா அந்த ரெண்டு ரிஷிகளை. எப்படி சபிக்கிறான்னா, சத்தம் போட்டு கூப்பிட்ட ரிஷியை வந்து ஊமையாக்கிடுறா. அந்த சத்தத்தை கேட்டு வந்த ரிஷியை வந்து செவிடாக்கிடுறா. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ரிஷிகள் அம்பாளை வேண்டி தவம் இருக்கிறா. நாங்கள் இந்த மாதிரி சிவனுடைய பக்தர்கள், அவரை தொட்டு வணங்குற ஒரு ஆசையினால தான் நாங்கள் இது பண்ணோமே தவிர வேற எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு அவள் வந்து மனமுருக வந்து அம்பாளை வேண்டி வந்து தவம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்பாள் தான் முதல்ல காட்சி கொடுக்குறா. அதுக்கப்புறம் அம்பாள் வந்து பகவானை வேண்டி தவம் இருக்கிறா. இந்த மாதிரி உங்களுடைய இவங்க ரிஷிகள்னு தெரியாமல் நான் வந்து சபிச்சிட்டேன், அதனால் நீங்கள் இந்த மலையில் அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து சாப விமோசனம் கொடுக்கணும் அப்படின்னு அம்பாள் வந்து சுவாமி கிட்ட வந்து வேண்டிக்கிறார். அதுக்கப்புறம் தான் பகவான் வந்து இங்கே வந்ததா ஐதீகத்தில் சொல்கிறார். அந்த நாமாவளி எப்படி வந்ததுன்னா, அந்த உடும்பு வடிவத்தில் வந்து சந்திர வடிவம் இருந்தது. தெலுங்குல என்ன சொல்லுவான்னா, சந்திரனை சூடு, சூடுனா பாருன்னு அர்த்தம். ChandraChoodeswarar அப்படின்ற நாமாவளி வந்ததா சொல்கிறா. நம்ம தமிழில் வந்து என்ன சொல்கிறோன்னா, பிறையை தன் மீது சூடியவர் ChandraChoodeswarar அப்படின்ற ஒரு நாமாவளி வந்ததா ஐதீகம். அந்த உடும்பு வடிவத்தில் இருந்த அந்த கற்களில் வந்து மரகத கல் மேலே வந்து அம்பாள் வந்து ரொம்ப ஒரு ஆசை வைக்கிறா. அதனால தாயாருக்கு வந்து இங்கே வந்து மரகதாம்பாள் அப்படின்ற நாமாவளி வந்ததா ஐதீகம். இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. இன்னொன்று, இந்த Hosur இல் என்ன இன்னொரு சிறப்பு அப்படின்னா, மும்மூர்த்திகளும் மலைக்கு மேலே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது இந்த ஊரில் மட்டும்தான். வேற எங்கே போனாலும் அது பார்க்க முடியாது. நடுவில் இருக்கிறது சிவன்மலை, சுவாமி இருக்காரு. அந்த பக்கம் இடது பக்கமாக இருக்கிறது பிரம்மாமலை, வலது பக்கமாக இருக்கிறது விஷ்ணுமலை. இந்த மாதிரி மும்மூர்த்திகளும், இந்த காத்தல் அழித்தல் படைத்தல், இந்த மும்மூர்த்திகளுமே ஒரே நேர்கோட்டில் மலைக்கு மேலே இருக்கிறது உலகத்திலேயே இங்கே மட்டும்தான். இதை விட ஒரு சிறப்பு வந்து வேற எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த கோயிலில் முக்கியமான விசேஷ நாட்கள்னா பிரதோஷம், பௌர்ணமி. அதெல்லாம் விட சிறப்பு என்னன்னா சோமவாரம். ஒரு ஒரு வார திங்கக்கிழமையுமே வெடிகாத்தால மூன்றரை மணிக்கு நடைய திறந்துருவோம். நாலு நாலே காலுக்கு ருத்ராபிஷேகம் நடக்கும். அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது. பிரதோஷம், பௌர்ணமி இந்த மாதிரி எல்லாமே உண்டு. இங்கே ஒய்சால மன்னன் காலத்தில் தான் வந்து கொஞ்சம் கோயில் வந்து இது பண்ணியிருக்கிறார். அதுக்கான கல்வெட்டுகள் மட்டும்தான் கிடச்சிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இவன் என்னன்னா, தெலுங்கு சம்பிரதாயம் கொஞ்சம் ஜாஸ்தி இங்கே. அந்த தெலுங்குல பால்குணம் அப்படின்னு ஒரு மாதம் வரும். நம்ம தமிழில் எப்படி பங்குனி வருதோ அந்த மாதிரி தெலுங்குல வந்து பால்குண மாதம். அந்த பால்குண மாதத்தில் வர பௌர்ணமி தான் இங்கே வந்து பிரம்மோற்சவம் நடக்கும். தேர் திருவிழா விமர்சையாக நடக்கும். ஒரு பதினஞ்சு நாட்கள் நடக்கும். நமக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மாசி மாதம் வரும், ஒரு தடவை பங்குனி மாதம் மாற்றி மாற்றி வரும். இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா நம்ம Hosur Hosur சுத்தோட்டார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியிலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரியும். அதை வச்சு அழகாக ஈஸியாக வந்துடலாம். கோயிலுக்கு வந்து இது ரோடு வசதியும் உண்டு. Two wheeler, auto, car, bus எதில் வேணாலும் வரலாம். ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். சுவாமி சுயம்பு. மேக்ஸிமம் இந்த முடக்கு பரிகாரம் அப்படிங்கிறது இந்த கோவிலில் வந்து சிறப்பாக இது பண்ணுறது. முடக்கு பரிகாரம், முடக்கு தோஷம் இருக்கிறவா, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவா, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவா, இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கும். சுவாமியோட இது அப்படி. ஒரு தடவை இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு வெளியில் வந்தாலே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாள். அது வந்து இங்கே ரொம்ப அதிகம். மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும். குழந்தை மாதிரி மனசு மாறிடும். சிறப்பு. சிவசிவா.